வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய மேடையில் இல்லை, அண்ணாமலை புறக்கணிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி புதிய தலைமுறை நேற்று அடிச்சு விட்டுருக்காங்க. அரசு நிகழ்ச்சி நடந்தது, அதனால அண்ணாமலை மேடைக்கு பின்னாடி நான் இருந்தேன், மேடைக்கு பின்னாடி இருந்தேன். அரசு நிகழ்ச்சி இல்லாம பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்ட எல்லா இடத்துலையும் நான் அவர் கூட இருந்தேன் அப்படின்னு அண்ணாமலை விளக்கம் கொடுத்திருக்காரா? அண்ணாமலையை டீகிரேட் பண்ணணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? எதுக்காக பொய்யை வந்து பரப்பி அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்றீங்க அப்படின்னு தமிழக மீடியாக்களை தமிழக பொதுமக்கள் கிளிகளின்னு கிழிச்சுட்டு இருக்காங்க. புதிய தலைமுறையும் போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். இப்போ புதிய தலைமுறை இன்னொரு ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. என்ன நியூஸ் கார்டு தெரியுமா? கருப்பு நிற மாஸ்க் அணிந்தவாறு மதுரை விமான நிலையத்திலிருந்து பிரதமர் மோடியை வழி அனுப்பி வைத்துள்ளார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மதுரை விமான நிலையத்திலிருந்து டெல்லி புறப்பட்டார்ல, அப்ப பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நம்ம PM Modi அவர்களை சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு. அப்ப கருப்பு நிற மாஸ்க் அணிந்தவாறு சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அவசரப்பட்டு திமுகவினர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஃபயரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்து பதிவுகள் போட்டுருக்காங்க. ஆக்சுவலா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த மாஸ்கை தான் எல்லா இடத்துலையும் மேக்சிமம் பயன்படுத்துறாரு அப்படின்னு தெரிய வருது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கூட ஒரு முறை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நேரில் வந்து சந்திக்கும் போது, நேரடியாக சந்திக்கும் போது, இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் முன்னாடி எந்த மாஸ்க் போட்டிருக்காரோ அதே மாஸ்கை தான் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் முன்பாகவும் போட்டிருக்காரு. அப்ப ஏன் தமிழக மீடியாக்கள் கருப்பு நிற மாஸ்க் அணிந்தவாறு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அப்படின்னு ஏன் பதிவு போடல? ஏன் மோடிக்கு மட்டும் இந்த பதிவு போட்டிருக்கீங்க? அவர் நார்மலா ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய மாஸ்கே அதுதான், இதை வச்சு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா அப்படின்னு புதிய தலைமுறைக்கு ரெண்டாவது அடி விழுகுது. இதே புதிய தலைமுறை தானே 2 வாரத்துக்கு முன்னாடி ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் போன வாரம் இடைவெளி சட்டப்பேரவையில 2 பேர் உட்காந்துருப்பாங்களே, அந்த இடைவெளி தூரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏரோ மார்க்கெல்லாம் போட்டு காட்டினாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 2 பேருக்கும் இடையே நெருக்கம், திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் செங்கோட்டையன் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்த அந்த ஒரு ஏரோ மார்க் 2 பேருக்கு இடைவெளி பாருங்க இப்ப குறைஞ்சிருக்கு, போன வாரம் வந்து அதிகரிச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டது நீங்க தானே, உங்ககிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு பொதுமக்கள் புதிய தலைமுறையை கழுவி ஊத்துறாங்க. அடுத்து பிரதமர் மோடியை ஓபிஎஸ் சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு, டிடிவி தினகரன் சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு. ஆனா ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் சந்திக்க நேரம் ஒதுக்கல. இந்த விமான நிலையத்தில எல்லாம் டிடிவி தினகரன் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திக்க அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காங்க தமிழக மீடியாக்கள். எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் வந்து பிரதமர் மோடியை சந்திக்க போறாரு, அதுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் கிடைச்சிருச்சு, அனுமதியெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதே மீடியாக்கள் தான் உருட்டுனாங்க. இதுல உண்மை என்ன அப்படின்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க தரப்புக்கிட்ட இருந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை நேரடியாக சந்திக்க எந்த ஒரு ப்ரொபோசலும் வரல அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளிவந்திருக்கு. ப்ரொபோசலே முன்வைக்கல. ஆனா அதுக்கு முன்பாக பிஎம் ஆபீஸ் அனுமதி மறுத்துட்டாங்க டிடிவி தினகரன் சந்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் உருட்டிக்கு இருக்காங்க.
அடுத்து விவாத நிகழ்ச்சி. தமிழக பாஜக தலைவர் பதவி குறித்து விவாத நிகழ்ச்சியை புதிய தலைமுறை நடத்தியிருக்காங்க. மோடி அமித்ஷாவுடைய கணக்கு என்ன அப்படிங்கிற தலைப்பில் அதில் 4 பேரை வந்து கூப்பிட்டுருக்காங்க அந்த விவாத நிகழ்ச்சிக்கு. ஒருத்தர் எழுத்தாளராம், இன்னொருத்தர் வலதுசாரி சிந்தனையாளராம், மீதி 2 பேர் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரை கூப்பிட்டுருக்காங்க. அந்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற கேட்டகரியில நக்கீரன் பிரகாசெல்லாம் இருக்காரு. நக்கீரன் பிரகாசெல்லாம் பத்திரிகையாளரா? எப்படி சீப்பு செந்தில பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஓட்டிக்கு இருக்காங்க பார்த்தீங்களா தமிழக மீடியாக்கள். செந்தில்வேலு பத்திரிகையாளர் கேட்டகரிக்குள்ள வருவாரா? அவரே ஓப்பனா சொல்றாரு, நான் திமுகவுடைய சொம்பு கிடையாது, திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி நக்கீரன் பிரகாச பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய தந்திரம். செந்தில் வேலா இருக்கட்டும், நக்கீரன் பிரகாசெல்லாம் திமுகல உறுப்பினர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள விட பயங்கரமாக திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க. அவங்கள பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் போட்டா பார்க்கக்கூடிய மக்கள் பத்திரிகையாளர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்திலே பார்ப்பாங்கல்ல டிவியை. அதுக்காக தான் இது மாதிரியான ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பாஜகவினர்லாம் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆக மொத்தம் புதிய தலைமுறை சேனலுக்கு பயங்கரமான ஒரு அடி விழுந்துக்கு இருக்கு சோசியல் மீடியால. ஏன்னா அவங்க நேற்றைய ஒரு தினம் அவங்க உருட்டின உருட்டுக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.